ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லும்போது ஒரு முக்கியமான அப்டேட்டோட தான் நான் உங்களை மீட் பண்ண வந்திருக்கேன். ஸோ நிறைய பேரோட மனசுல பிசி ரிசல்ட் எப்பொழுது, பிசி ரிசல்ட் எப்பொழுது அப்படின்ற மாதிரி தான் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ உங்க எல்லாருக்கான விடை வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ என்னால் முடிந்த வரைக்கும் ப்ரிடிக்ஷன், ஸோ நிறைய பேர் கேட்டு விசாரிச்சு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு செவி வழி செய்தியாக நான் உங்களுக்கு வந்து இதை குறிப்பிடுறேன். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா நடத்துகிறாங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு so within the week exam election முடிஞ்சிடும். எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணுவோம், எக்ஸாம்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சரி, அது ஃபர்ஸ்ட் கான்ஃபிடன்ட். செகண்ட், ஏன் எக்ஸாம் தள்ளி போகுது, எக்ஸாமு தள்ளி போவதற்கான காரணம் என்ன, அதாவது எக்ஸாம் ரிசல்ட் தள்ளி போவதற்கான காரணம். எக்ஸாம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி கண்டக்ட் பண்ணாங்க. பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி ரிசல்ட் விட்டாங்க. சாரி, ஜனவரி மாதம் 12ஆம் தேதி ரிசல்ட் விட்டாங்க. பிப்ரவரி மாதம் என்ன பண்ணாங்க, பிசிக்கலும் முடிச்சுட்டாங்க. முடிச்சுட்டு ஆக்சுவலாக மார்ச்சில் ரிசல்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏப்ரல் ஆயிடுச்சு, ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணல. என்ன ரீசன் பார்க்கும்போது election one of the reason, அது மட்டுமே ரீசன் கிடையாது. எலெக்ஷனுக்கு முன்னாடி என்ன கான்செப்ட் ஏற்பட்டுச்சு, இல்லைன்னா ரிசல்ட்டுக்கு முன்னாடி என்ன கான்செப்ட் ஏற்பட்டுச்சுன்னு பார்த்தோன்னா, இந்த TNUSRBல ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா ஸ்போர்ட்ஸ் கோட்டா அப்படின்னு சொல்ற கோட்டா ஒன்று வச்சுருக்காங்க. இந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் பார்த்தோன்னா ஒரு 15 ஸ்போர்ட்ஸ் ரெகனைஸ் ஸ்போர்ட்ஸை கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் 1, ஃபார்ம் 2, ஃபார்ம் 3ன்னு அந்த சர்டிஃபிகேட் வந்து வச்சிருக்காங்க. இந்த ஃபார்ம் 2 சர்டிஃபிகேட் வச்சிருந்த ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்கான ஐடியா வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணி ஃபேக்கான சர்டிஃபிகேட் வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சில செய்திகளுக்கு வந்திருந்தது. அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க, கேஸ் போட்டிருந்தாங்க. அந்த கேஸ் கோர்ட்ல இருந்ததால தான் ரிசல்ட் பப்ளிஷ் பண்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. அந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் ஸோ 2-3 கான்செப்டை குறிப்பிடுறாங்க ரிசல்ட்டுக்கு தள்ளி போறதுக்கு காரணம். ஸோ எலெக்ஷன் கழிச்சு வருமானு கேட்டால் ஷோரா எலெக்ஷன் கழிச்சு ரிசல்ட் வந்துடும். ஷோரா எலெக்ஷன் கழிச்சு ரிசல்ட் வந்துடும். ஏப்ரல் எண்ட்ல ரிசல்ட் எப்போ எதிர்பார்க்கலாம்னு பார்த்தோன்னா ஏப்ரல் 2024 எண்டில் ரிசல்ட் வந்து பார்த்தோன்னா ஷோரா எதிர்பார்க்கலாம். இது ஃபர்ஸ்ட். ஸோ தள்ளி போவதற்கான காரணம் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு கான்செப்ட் கொடுக்குறாங்க. ஒன்று ஹைட் மெஷர்மெண்ட்ல வந்து பார்த்தோன்னா ஸோ ஒரு சில சென்டர்ல 2022-23 அந்த கால்ஃபர்ல வந்து பார்த்தோன்னாக்கா நாங்கள் வந்து பிசிக்கல் அட்டன் பண்ணியிருந்தோம் சார், எங்களுக்கு வந்து எலிஜிபிள் ஹைட்டுன்னு சொல்லி வந்து அலோவ் பண்ணாங்க. 2023-24 இந்த கால்ஃபர்ல என்ன பண்ணாங்க, எங்களுக்கு ஹைட் இல்லைன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்க, சில வந்து கேஸ் போட்டிருந்தாங்க. அந்த கேஸ் வந்து பார்த்தோன்னா சென்னை ஹைகோர்ட்டோட இன்னொரு பிரான்ச் பார்த்தோன்னா மதுரையில் இருக்குது. அந்த மதுரை சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில விசாரிச்சாங்க. அந்த கேஸ் என்ன பண்ணிட்டாங்க, தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இந்த ஹைட்ரா கேஸ் போட்ட எல்லாமே ரிஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் ஸோ ஸ்போர்ட்ஸ் கோட்டா இந்த இடத்துல தான் பார்த்தோன்னாக்கா கொஞ்சம் இக்கட்டான சூழ்நிலை தள்ளி போடுறதுக்கான காரணம் இதுதான் காரணமாக எடுத்துக்கலாம். ஸ்போர்ட்ஸ் கோட்டா அப்படின்னு சொல்லும்போது ஸ்போர்ட்ஸ் வந்து பார்த்தோன்னா ஃபார்ம் 1 ஃபார்ம் 2 வந்து அப்ளை பண்றாங்க. ஃபார்ம் 1 ஃபார்ம் 2 அப்படின்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட் வைக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சர்டன் டூரேஷன் வைக்கிறாங்க. இந்த டூரேஷனுக்குள்ள எலிஜிபிள் கேண்டிடேட்டா நீங்க வந்து எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி கொடுக்குறாங்க.
இந்த ஃபார்ம் 1 ஃபார்ம் 2 என்ன பண்ணாங்க, சிலர் வந்து காசு கொடுத்து ஃபேக்காக வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்றது தெரிய வந்தது. அவங்க எல்லாம் என்ன பண்ணியிருந்தாங்க, கோர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா டைரக்ஷன் கேட்டிருந்தாங்க. அதுல ஒரு 8 பேர், என்ன ஆயிடுச்சுன்னா ஓகே எலிஜிபிள், உண்மையிலேயே அவங்க வந்து எலிஜிபிள் கேண்டிடேட் தான், அந்த கேண்டிடேட்டை நீங்க அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா TNUSRB வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைரக்ஷன் கொடுத்துருந்தாங்க. என்ன டைரக்ஷன்னா ரெண்டு ஆங்கிள் தான். ஒன்று, எலெக்ஷன் முன்னாடி, எலெக்ஷன் பிஃபோர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்க ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணலாம், ரிசல்ட்ஸை பப்ளிஷ் பண்ணிக்கலாம். ஸோ ரிசல்ட் வந்து பப்ளிஷ்டு ஒரு கான்செப்ட். அப்படி இல்லை பப்ளிஷ் பண்ணீங்க, பட் ஒரு கண்டிஷன், பட்டு வித் ஒன் கண்டிஷனோட. என்ன கண்டிஷன் அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது ஒன் கண்டிஷனோட கொடுக்குறாங்க. என்னன்னா இந்த 8 பேர் இருந்தாங்கல்ல, இந்த 8 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க தனியாக பிசிக்கல் கண்டக்ட் பண்ணுங்க, தனியாக பிசிக்கல் கண்டக்ட் பண்ணணும். பிசிக்கல் கண்டக்ட் பண்ணிட்டு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுங்க, அவங்களுடைய மார்க்ஸ் எலிஜிபிளா இருந்தால் அவங்களுக்கு ரிசல்ட் நீங்கள் பப்ளிஷ் பண்ணலாம் ஒன்று. அப்படி இல்லை அப்படின்னா நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா இந்த கேண்டிடேட்டை ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, பிசிக்கலுக்கு அலோவ் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் பிசிக்கலுக்கு அலோவ் பண்ணுங்க. பிசிக்கல் முடிச்சதுக்கு அப்புறமா இவங்களுடைய marks, so already written mark plus physical mark இதெல்லாம் சேர்த்து overall result, so as usual அவங்க கூட நீங்கள் பப்ளிஷ் பண்ணலாம். இது ரெண்டு choice, choices yours, you have to decide அப்படின்னு சொல்லிட்டு TNUSRB இந்த போர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சென்னை ஹைகோர்ட்டோட மதுரை கிளை, சென்னை ஹைகோர்ட்டோட மதுரை கிளை என்ன பண்ணியிருந்தாங்க, ஒரு ஆர்டர் வந்து இஷ்யூ பண்ணியிருந்தாங்க. இந்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, ஸோ சாட்டிஸ்ஃபேக்ஷனாக தான் இருந்தது. இவங்களுக்கு வந்து நம்ம ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணலாம் அப்படின்னு தோணாங்க ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு சைடு பார்த்தோன்னா எலெக்ஷன் ப்ரெஷர் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறதால, ஏன்னா தலைவர்கள் என்ன பண்றாங்க, அங்கங்க போறாங்க. ஸோ ஒரு சிஎம், ஒரு மினிஸ்டரு, பிஎம், ஸோ உள்துறை அமைச்சர்னு நிறைய முக்கியமான பிரமுகர் என்ன பண்றாங்க, கட்சி மீட்டிங்க்கு வராங்க. ஸோ அவங்க வந்து பிரச்சாரத்துக்கு ஈடுபடுறாங்க. அவங்களுக்கு ப்ரொடக்ஷன் ஃபோர்ஸ் கொடுக்க ஆல்ரெடி பார்த்தோன்னா நம்ம கிட்ட போலீஸ் ஃபோர்ஸ் தேவைப்படுறதா என்ன பண்றாங்க, ஸோ ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ண வேணாம், கொஞ்சம் ஹோல்டு பண்ணி எலெக்ஷனுக்கு அப்புறமே நம்ம பப்ளிஷ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டெசிஷன் எடுத்தாங்க. சரியா? ஸோ இதுதான் எலெக்ஷன் தள்ளி போனதுக்கான காரணம். ஸோ ஷுவரா உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் லாஸ்ட் வீக், ஏப்ரல்ல எண்டுக்குள்ள என்ன கிடைச்சுன்னு பார்த்தோன்னா ஏப்ரல் 24 எண்டுக்குள்ள பார்த்தோன்னா பிசிக்கான ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணுவாங்க. பிசி ரிசல்ட் என்ன பண்ணுவாங்க, பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. ஓகே, இப்போ இதுல ஒரு சிலர் வந்து யார் யாரெல்லாம் காத்திருப்பா அப்படின்னு பார்த்தோன்னாக்கா டிகிரி, எனி டிகிரி, ஏதோ ஒரு டிகிரி முடிச்சுட்டு எக்ஸாம் எழுதிட்டு என்ன பண்ணிருப்ப, சிலர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்ப, waiting for result, waiting for result. அந்த நபர்கள் யாருமே ரிசல்ட்டு நம்ம எழுதும் போதே தெரிஞ்சிருக்கும். ஸோ என்ன மாதிரி எழுதிருக்கோம், எவ்வளோ பிசிக்கல் பண்ணிருக்கோம், எவ்வளோ ஓவரால் வரும்ன்றது ஓரளவுக்கு நீ ப்ரொடிக்ஷன் வச்சிருப்ப, அதுலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வந்தாலும் சரி வராமல் போனாலும் சரி நம்மளுடைய வேலையை நம்ம பார்க்க தான் போகிறோம். ஏன்னா ரிசல்ட்டை எந்த மாற்றமும் நீ எதுவும் மாற்ற முடியாது. ஆல்ரெடி உன்னோட ரிட்டன் மார்க் உனக்கு தெரிஞ்சிருக்கும், உன்னுடைய பிசிக்கல் போட்டது ஸ்டார் எவ்வளோன்னு தெரிஞ்சிருக்கும், கூட்டி ஓரளவுக்கு மார்க் எவ்வளோ 72, 82, 86, 85 அப்படி 89, 90 இந்த ரேஞ்ச் என்ன பண்ணிருப்ப, உங்களுடைய மார்க்கை நீ ப்ரிடிக்ட் பண்ணி வச்சிருப்ப. கட் ஆஃப் என்னன்றது மட்டும் தான் டிசிஷனாக வெயிட் பண்ணி வைக்க போற. அப்போ டிகிரி படிச்ச இந்த கேண்டிடேட் எல்லாம் என்ன பண்ண போறீங்கன்னா, ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம், சரியா, ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னாக்கா எஸ்ஐக்கான நோட்டிஃபிகேஷன் ஜூன் மாதம் எஸ்ஐக்கான நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு டிஎன்யூஎஸ்ஆர் வெப்சைட்ல கொஞ்சம் கொடுத்துருக்கு. TNUSRB வெப்சைட்ல வந்து எஸ்ஐக்கு நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிறாங்க. டிகிரி படிச்சிருந்த கேண்டிடேட்டா இருந்தீங்கன்னா ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணாம better to read and study. எஸ்ஐக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஃபோக்கஸ் பண்றது பெட்டரா இருக்கும் அப்படின்றது என்னுடைய சஜஷனாக நாங்கள் வந்து இங்க வந்து கொடுக்குறோம். ஏன் அப்படின்னா ஸோ நீங்க வந்து பிசி அப்படின்னு யோசிங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல வந்து பிசி அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய கேடட்டும் கம்மி, ரேங்கும் கம்மி தான். ஸோ நீங்க என்ன பண்ணலாம், நீங்க என்ன டிகிரி எலிஜிபிளா இருந்தா எஸ்ஐ எக்ஸாம்ஸ்க்கு படிங்க. ஏன்னா இதுதான் அடுத்த கால்ஃபர், அடுத்த கால்ஃபர் இதுதான். இதுல ஒழுங்கா ஃபோக்கஸ் பண்ணீங்கன்ற பட்சத்துல அங்க ட்ரைனிங் போறதுக்குள்ள எக்ஸாம் வந்துடும். அங்க ட்ரைனிங் போறதுக்குள்ள உங்களுக்கு இங்க எக்ஸாம் கரெக்ட் பண்றவங்க எக்ஸாம் கண்டக்ட் பண்ணிட்டாங்கன்ற பட்சத்துல நீங்க ஒழுங்கா எது என்ன பண்ணலாம், தாராளமா டேரக்டாவே நீங்க எஸ்ஐ போஸ்டிங்கு போயிடலாம். சரியா? அதனால முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணுங்க, ஃபுல் எஃபோர்ட் போட்டு வீட்டுல இருந்து படிக்க பாருங்க. அப்படி வீட்டுல இருந்து படிக்க முடியல அப்படின்றவங்க பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு இன்ஸ்டியூஷனை ஃபாலோ பண்ணுங்க. ஏதோ ஒரு இன்ஸ்டியூஷனை ஃபாலோ பண்ணுங்க. அந்த இன்ஸ்டியூஷன்ல போயிட்டு நீங்க படிக்க பாருங்க. என்ன ரீசன் வீட்டுல இருந்து படிக்கிறதுக்கும் இன்ஸ்டியூஷன் படிக்கிறது என்ன வித்தியாசம்னு பார்க்கும்போது, வீட்டுல இருந்து படிக்கும்போது நம்ம படிக்கணும்னு தாட் தோணும். கொஞ்ச நேரம் புக் எடுத்து ரீட் பண்ணுவோம். ஏதோ ஒரு மைண்ட் செட், யாரோ ஒருத்தர் அஃபெக்ட் பண்ற மாதிரி, இல்லை ஃபோன் வருந்தோ, இல்லை டிஸ்டர்பன்ஸோ, வீட்டில் ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸோ, எதனா ஏதோ ஒரு இதில் உங்களுக்கு வந்து கொஞ்சம் தொந்தரவு இருந்துகிட்டே இருக்கும். இதே நீங்கள் ஒரு இன்ஸ்டியூஷனில் போய் சேரும்போது சொல்ல வேண்டிய விஷயத்தை கிளியராக சொல்லுவாங்க. நீங்கள் ஜஸ்ட் லிசன் பண்ண போறீங்க. லிசன் பண்ணிட்டு ஒரு வாட்டி ரீட் பண்ண போறீங்க. உங்க கூட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து எல்லாம் என்ன பண்ண போறீங்க, மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே ரீட் பண்ண போறீங்க, ஒழுங்காக படிக்க போறீங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் மேக்ஸிமம் மிஸ் ஆகாம கடிவாளம் கட்டிய குதிரை போல உங்களோட டார்கெட்டை நோக்கி மட்டுமே ஓடிக்கிட்டு இருப்பீங்க. ஸோ இதுக்காக தான் சொல்ல வரேன். ஸோ இப்போ நம்ம இன்ஸ்டியூட்லையும் பார்த்தோன்னா எஸ்ஐ மற்றும் பிசிக்காக ஸோ அட்மிஷன் வந்து போய்கிட்டு இருக்குது. கிளாஸ் எல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக போயிட்டு இருக்கும். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காத. ஸோ நீங்கள் உடனே என்ன பண்ணலாம், எஸ்ஐக்கான கிளாஸில் ஜாயின் பண்ணலாம். நீங்கள் அப்படி தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 8122299971. ஸோ இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அட்மிஷனை பற்றி டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேட்சஸுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ எஸ்ஐ மற்றும் பிசிக்காக ஆன்லைன் மற்றும் offline class, online and offline class. So ரெண்டுமே என்னது அவைலபிளாக இருக்குது. ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ரெண்டுதுக்கான டெஸ்ட் பேட்சஸுமே அவைலபிளாக இருக்குது. ரெண்டுதுமே டெஸ்ட் பேட்சஸுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கிரியேட் பண்ணும். வாழ்க்கையில் ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உங்கிருந்தே ஏற்படுத்துங்க. இந்த உலகை மாற்ற விரும்புபவர்கள் ஒவ்வொரு மாற்றமும் உன்னுள்ளே இருக்கிறது. சரியா? இதுதான் வந்து உலக நியதி. நீங்க எல்லாம் மாற ஆரம்பிச்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிடும், உலகம் மாறிடும். உலகம் மாறி போகணும், உலகம் மாறி போகணும், யாரோ ஒருத்தர் வந்து திருத்துவாங்க மாற்றுவாங்க யோசிக்காது. உங்ககிட்ட இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒவ்வொருடைய மாற்றமே உலக மாற்றமாக திகழும். சரியா? உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் சரி, டெஸ்ட் பேட்ச் இல்லை அட்மிஷனு, ஆன்லைன் ஆஃப்லைன் கிளாஸ் இல்லை ரிசல்ட்டு, இது சார்ந்த எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 8122299971. சரியா? ஸோ இன்னொரு அப்டேட்டோட இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ தொடர்ந்து இணைந்திடுங்கள். பயணிப்போம் அரசு அதிகாரிகளே. Vetri Thamizhan IPS அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.